எங்களுக்கு இங்கே தர்காவுடைய ரொம்ப அண்மை. யார் நம்புகிறாங்களோ இல்லையோ, ஒரு சிலர் முஸ்லீம்களே இந்த சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு வந்து தர்கா இல்லை அப்படி எல்லாம் பேசுகிறாங்க. இல்லை, எங்களுக்கு ஒவ்வொன்றையும் நாங்கள் சோதித்து பார்த்து அல்லாஹ் தாலாக்கு அடுத்தது இந்த தர்காவுடைய கருணை இருக்குது. ஏனென்றால்
தர்கா வந்து அப்பாஸ் மந்திரி ஹக்கீம் டாக்டர் தர்கா இருக்குது. அதை எடுத்தால் தீராத வியாதிகள்லாம் தீர்ந்துடும். எந்த நோய் நொடி இருந்தாலும் எல்லாம் தீர்ந்துடும். இங்கே வந்து நம்ம என்ன வேண்டுதல் பண்ணிட்டு வரோமோ அது நிறைவேறும்.
நான் தான் உங்கள் அநேகப்பா. இன்னைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி தர்கா. அங்கேருந்து அதாவது காட்டுப்பள்ளி மெயின் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஏரியா, அதாவது காட்டுப்பள்ளி ரோடு இருக்குல்ல, அந்த காட்டுப்பள்ளி ரோட்டில் தான் நிற்கிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா காட்டுப்பள்ளி தர்கா அப்படின்றத அந்த தர்கா முன்னால் ஆர்ச்சியில் தான் நிற்கிறோம். இந்த தர்காவின் சிறப்பு என்ன, இந்த தர்கா வந்து என்ன மாதிரி வழிபடுறாங்க அப்படின்றத நம்ம ஒவ்வொருடைய நிர்வாகி ஒருவருடைய தெரிஞ்சுக்கிற போகிறோம். அது போக வந்து இங்கே ஏகப்பட்ட மக்கள் வந்து இந்த தர்காவின் வழிபடையை வந்து மிக சிறப்பாக கொண்டாடுறதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படின்னா இந்த ஒரு பிரார்த்தனை வந்து இங்கே வந்திருக்கிற ஒரு பிரார்த்தனை வந்து மிக வந்து சிறப்பாக நடைபெறுன்றதை வந்து சொல்லியிருக்காங்க. அந்தோடைய பிரார்த்தனையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதை வந்து நம்ம தர்கா காட்டுப்பள்ளியின் தர்காவின் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமீர் அப்பாஸ் மந்திரி அப்படின்ற ஒரு பேரில் தான் வந்து இந்த தர்கா வழிபடுறாங்க. இந்த தர்கா சிறப்பு வந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே வர்றவங்க பார்த்தீங்கன்னா மனசால் பாதிக்கப்பட்டவங்க, அது போக வந்து மன திருப்தி இல்லாதவங்க, அது போக பார்த்திங்கன்னா மனசுல கஷ்டங்கள் தீராதவங்க, அது பார்த்தீங்கன்னா செய்வனைக்கு தீராதவங்க, இந்த பல பிரச்சனைகளுக்கு பாதிக்கப்பட்டவங்க, இட பிரச்சனையிலேருந்து மன பிரச்சனையிலேருந்து அனைத்து பிரச்சனைக்கும் வந்து இந்த தர்காவின் வந்து சிறப்புன்றது வந்து வந்தவங்க மக்கள் வந்து பொதுமக்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அமீர் அப்பாஸ் மந்திரியோடைய அடங்கஸ்தானம் தர்காவின் தான் இருக்கும். இங்கே மோப்பில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அதர் சட்டில் வந்து நிறைய பேர் வந்து கொண்டு நம்ம பார்த்துருக்கோம். இந்த தர்காவின் வந்து என்னென்ன சிறப்பு பண்ணுறாங்க, எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறத விட இங்கே வந்திருக்கிறவர்கிட்ட நீங்கள் யார்கிட்டயும் பார்த்துருப்பீங்க. இது போக நிர்வாகி இருக்காங்க. அந்த நிர்வாகி என்ன மாதிரி சொல்கிறாங்க, இந்த கருத்து எப்படி இருந்தது, இவர் எங்கே அடக்காசனம் பட்டார் அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி வாங்க நிர்வாகிகிட்ட கேட்டுக்கலாம். நிறைய பேர் வராங்கல்ல, அவங்க வந்து நம்ம அமீர் அப்பாஸ் பாத்தியை ஓதுறதுக்காக அவங்களோட ஜாமான், அதாவது ஒரு தேவையான பொருள் வாங்குவாங்க. அந்த பொருள் என்னென்ன வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி, தகடு, எண்ணெய், கல்கண்டு, பேரிச்சம்பழம் அப்படின்றது வந்து நார்மலாக இருக்கும். சரிங்களா? அதை வாங்கிட்டு போய் தான் அவருடைய அடங்காசனுக்கு முன்னால் வச்சு பாத்தியை ஓதுறாங்க. அவங்க ஓதும்போது அவங்களுடைய மனசு எப்படி இருக்குது அப்படின்றத ஓதும்போது அவங்களுக்கு கிளியர் ஆகுதுன்றா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி வாங்க அவங்கள்ட்ட கேட்கலாம்.
என் பேர் அத்தாவுல்லா, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்.
எந்த ஊர் அதான்? ஓகே, நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த பயணிக்கிறீங்க?
இங்கே வந்து ஒரு 10-15 வயசுலேருந்து பழகி.
ஓகே, அமீர் அப்பாஸோடைய வரலாறு கதையை உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள்.
அவர் தெரிஞ்சதுன்னா அவர் வந்து ஹெட் குவார்ட்ரு இது. ஏன்னா ஐசி வார்டுன்றாங்களே, அந்த மாதிரி எல்லா இடத்துல சுற்றிட்டு எதுவுமே முடியாதனால இங்கே வந்துடுவாங்க. இங்கே வந்து தீர்மானம் ஆகி தான் போவாங்க. எல்லாமே கனவுல காட்டுவாங்க இத்தனை நாளுன்னு.
ஓகே.
அதை வந்து அப்புறம் அவங்க பயன்படுத்திட்டு இத்தனை நாள் நின்றுட்டு போயினே இருக்கலாம். அவங்க தூங்குறதுக்கு அவரே கனவுல காட்டுவார். அவர் என்ன சொல்கிறாரோ அந்த உத்தரவோட ஜனங்க இருப்பாங்க.
ஜனங்க இருப்பாங்க.
ஆமாம்.
ஓகே, இதை பற்றி நீங்கள் இப்போ வச்சிருக்கிற பொருளை பற்றி எதை எக்ஸ்பிளைன் பண்ணலாமா?
இது காணிக்கை. இது வந்து பாபா கிட்ட வந்து வேண்டி தபருக்கு வாங்கி போகிறது. இதெல்லாம் வந்து வெல்லம் பாபா தலைமாட்டை வச்சு நைட்டில் உள்ள திக்கீர் செஞ்சு வைக்கிறது. இது வியாபாரம் பிஸ்னஸ் இல்லை.
ஓகே. ஓகே.
இது வந்து பிஸ்னஸ் இல்லை. இது வந்து நோய் படுறது வந்து மருந்து. இது எல்லாமே உள்ளே வந்து நைட் ஆயிடுச்சுன்னா உள்ளே வச்சுருவாங்க. காலையிலே வந்து தொழுகுக்கு அப்புறம் வந்து வாங்கி வச்சுருவாங்க. இது வந்து பிஸ்னஸ்ஸு வியாபாரம்லாம் இல்லை.
ஓகே. இவங்க இது எதுக்கு யார் யார் என்ன நம்பர் வாங்கிட்டு போவாங்க அப்படிங்கிற கணக்கு.
அவங்கவுங்க விருப்பம் இது. நான் கிட்னிக்கு ஃபால்ட்டுன்னா தைலம், தேன், கை கால் வலி, முட்டி வலி தைலம் வாங்கி போவாங்க. ஏன்னா இது அத்திப்பழம் வாங்கி போவாங்க, வெல்லம் எடுத்துன்னு போவாங்க, ஏன்னா போர்வை போட்டுவாங்க. அவங்கவுங்க வேண்டல். ஏன்னா எல்லாமே நடக்கும்.
நீங்கள் இந்த வச்சிருக்கீங்களே தகடு, அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
அது வந்து கை கால் வலின்னா பாபா காட்டுவார், இந்த தகடு வாங்கி போடுங்கன்னு. அது அவங்க மனசில் என்ன ஆகுதுன்னு காணிக்கு போட்டுருவாங்க.
கண்டிப்பாக. இப்போ எல்லாமே பரிகாரம் வந்து சிறப்பாக நடக்கிறத வந்து நம்ம சொல்கிறாங்க நம்ம தரகர்.
பரிமாறம்னா இது காலமாக, இது இப்போது 10 வருஷம் 20 வருஷம் 50 வருஷம் இல்லை, இல்லை காலமாக இருக்கிறது. இது வலிமாற எந்த இடத்துல இருக்காங்களா அவங்கெல்லாம் வந்து காலமாக இருக்கிறது பல வருஷமாக.
பல வருஷம்.
ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஏர்வடியே இருக்காது, அவங்க இருந்திருப்பாங்க. புரியுதா? இன்றைக்கி அவங்க வந்து இந்த ஏர்வாடி பூரா வந்து சந்தன குடம் எல்லாமே நடக்கும், சிறப்பாக நடக்கும்.
சிறப்பாக
எல்லாம் ஒரு நம்பிக்கை.
சொல்லியிருந்தோம். அதாவது இந்த தர்கா காட்டுப்பள்ளியின் சிறப்பு என்னென்னா, இந்த பிரார்த்தனையை வந்து நிறைவேறுது அப்படின்றது வந்து பொதுமக்களுடைய கருத்து அப்படின்னு தான். இந்த பிரார்த்தனைக்கு வந்து யார் யார் வாரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா, கேரளா போட்ட பல பல மாநிலங்கள்லேருந்து இப்போ அனைத்து எல்லா இடத்துலேருந்து வந்து கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு உடைய குறைகள் வந்து மன பிரச்சனைகள் வந்து இங்கே தீரும்ன்றது வந்து ஒரு கொள்கை. இது மட்டும் இல்லாமல் வந்து இந்த தர்காவின் சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா, பழைவான மக்கள் வந்து இங்கே தங்கியிருந்து அதுக்கான வந்து எல்லா வசதியுமே இருக்குது. அதாவது ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சாப்பாடுக்கு வந்து இங்கே வந்து நேர்ந்திருக்கிறவங்க, அதாவது நான் வந்து இந்த தர்காவுக்கு நேர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து அவங்க நேர்ந்திருந்து நாஸ்தா சாப்பாடுன்றத வந்து சாப்பாடு கொடுத்துருவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இங்கே தங்கியிருந்து அவங்களுடைய வந்து பிரார்த்தனை முடித்துட்டு இருந்து போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம்.
நான் ஆடியோ சொல்லியிருந்தேன் எப்படின்னா, இங்கேருந்து பல வேணாம் மாவட்டத்துலேருந்து பல பல ஊர்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி பக்கத்தில் இருக்காங்க, வாங்க பேசலாம். லதா, உங்க பேர்?
என் பேர் ஷக்கிலா பானு.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
திருப்பூர்லேருந்து வந்து.
ஓகே, நம்ம தர்கா வந்து காட்டுப்பள்ளி தர்கா வந்து சிறப்பு என்ன, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்றத.
காட்டுப்பள்ளி தர்கா வந்து அப்பாஸ் மந்திரி ஹக்கீம் டாக்டர் தர்கா இருக்குது. அதை எத்தா தீராத வியாதிகள்லாம் தீர்ந்துடும். எந்த நோய் நொடி இருந்தாலும் எல்லாம் தீர்ந்துடும். இங்கே வந்து நம்ம என்ன வேண்டுதல் பண்ணிட்டு வரோமோ அது நிறைவேறும். இது அவங்க வந்து அப்பாஸ் மந்திரி.
ஓகே, நீங்கள் எத்தனை இந்த தர்கா வந்துட்டுருக்கீங்க?
நாங்கள் ரொம்ப தடவை வந்துகிட்டே தான் இருக்கிறோம். வருஷத்தில் ஒருக்கா வருவோம், 2 வருஷத்துக்கு ஒருக்கா வந்துகிட்டே தான் இருப்போம்.
ஓகே,
வந்துகிட்டே இருப்போம்.
அதாவது உங்களுக்கு வந்து தீராத தீர்ந்துரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை.
கண்டிப்பாக எத்தனை என்ன வியாதி, என்ன நோய் நொடி, எந்த வியாதி இருந்தாலும் அனைத்து வியாதிக்கும் இங்கே வந்தால் தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இந்த சைத்தான் குணம், செய்வனை, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுருக்குறாங்கல்ல, குடும்பத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லா பிரச்சனைக்கும் இங்கே வந்துட்டால் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
அதே இது நம்ம அமீர் அப்துல்லா அப்பாஸ் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் துவா கேட்டீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் கேட்குற துவா எல்லாமே இங்கே ஆமீனாகும், கபூலாகும். அதனால் இங்கே வந்து நம்ம என்ன நம்ம வேண்டுதல் வச்சு நம்ம வர்றோமோ அந்த வேண்டுதல் நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும்.
தான் நம்ம பார்த்தோம் வந்து இந்த தீராத நோய் எப்படி தீராங்க, அவங்களோட கருத்து என்ன எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம். பேருங்கக்கா?
என் பேர் மலிகா நஜ்முனிசா.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
நாங்கள் சென்னை, மெட்ராஸ்.
சென்னை, இங்கே வந்து எத்தனை வருஷம் வந்திருக்கீங்க? தர்கா வந்து அமீர் அப்துல்லா அப்பாஸ் வந்திருக்காங்க தர்காவுக்கு வந்து எத்தனை வருஷம் வந்திருக்கீங்க? இந்த கொள்கை எப்படி இருக்கு?
நாங்கள் எப்படியும் எனக்கு வந்து 20 வயசுலேருந்து வந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ எனக்கு 45 ஆக போகுது. எங்களுக்கு இங்கே தர்காவுடைய ரொம்ப அண்மை. யார் நம்புகிறாங்களோ இல்லையோ, ஒரு சிலர் முஸ்லீம்களே இந்த சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு வந்து தர்கா இல்லை அப்படி எல்லாம் பேசுகிறாங்க. இல்லை, எங்களுக்கு ஒவ்வொன்றையும் நாங்கள் சோதித்து பார்த்து அல்லாஹ் தாலாக்கு அடுத்தது இந்த தர்காவுடைய கருணை இருக்குது. ஏனென்றால் மனிதன் மாறி மாறி பேசுவார். இவர்கள் அக்காலத்தில் இருந்தவர்கள். இவங்களுக்கு கருத்து வேறுபாடு, சொத்து சுகம் வேணும் என்று கேட்டதில்லை. நாம் அல்லாஹ்வுடைய மனுஷன், அல்லாஹ்வுக்கு அடிமை. இது வந்து நல்ல எண்ணங்கள் கொண்டவர்கள். அவங்க மௌத்தாவியம் அல்லாஹ் தாலா அவங்க உயிரோடு இருக்கிறார்கள் கபருக்குள்ள. யாரும் எந்த மனிதனும் கபருக்குள்ள போய் வந்து பார்த்து சொன்னது கிடையாது. மனிதனுடைய நேர்மைதான் உண்மை. எங்களுக்கு ஒவ்வொரு பாதிப்பும் வராமல் பாதுகாக்கிறார்கள். அது பாபா ஏர்வாடி இப்ராஹிம் அப்பாஸ் மந்திரி ஹக்கீம் பாபா. இப்போ நம்ம அங்கேருந்து வரோம்னா நாங்கள் வந்து கோழை இல்லை, எங்களுக்கு நன்மை ஏற்படுது. எங்களுக்கு கனவு மூலியமாகவோ தூது மூலமாகவோ எங்களுக்கு அழைப்பு வருது. நாங்கள் வந்துடுறோம். வந்து போனாவே எங்களுக்கு டாக்டருடைய செலவே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு 1000 ரூபாவும் நாங்கள் இது வரைக்கும் டாக்டர் கிட்ட போய் கொடுத்ததே இல்லை. புள்ளேரிக்குது மர்மமாகவே ஒரு குதிரத்து இங்கே அடங்கி இருக்குது.
ஓகே, நம்ம அமீர் அப்துல் அப்பாஸ் அவரோட துவா கேட்குறீங்கல்ல, அந்த துவா வந்து உங்களுக்கு நிறைவேறுது?
நிறைவேறுது. இந்த மந்திரம் செய்கிறாள். இப்ப காலத்தில் இருக்கிற மனிதர்கள் போய் பணம் கொடுத்து அவன் கெடுத்து போயிடணும், இவன் கெட்டு போயிடணும், இப்படி மனிதனுக்கு மனிதன் வாழ விடாமல் சூனியம், பேய், பிசாசு சுடுகாட்டத்தில் பிடித்து வந்து அது யார் செய்கிறாரோ தெரியல. அந்த பாதிப்பு தான் இப்ராஹிம் ஒலியுல்லாவுடைய விடமே அப்பாஸ் மந்திரியாடம் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அந்த படைப்பு டாக்டர் எப்படி பட்டம் பெற்று மருந்து கொடுக்கிறாரோ அந்த வகையில் அல்லாஹு தாலா அவங்களுக்கு கருணை கொடுத்து இருக்கிறார். அந்த வகையில தான் நம்மளுக்கு ஒரு சுகம் கொடுக்குறாங்க. மர்மத்திலே எல்லா கடவுள் மூலியமே எங்களுக்கு காட்டி நல்லா கொடுக்குறாங்க, நல்லா இருக்கிறோம்.
ஓகே, உங்களுடைய கருத்து சொல்லிட்டீங்க. இதை வந்து மக்களை பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்லுங்க?
சிலர் நம்புறவங்களுக்கு நன்மை, நம்பாதவங்களுக்கு அவங்க ஒரு மனிதத்திலேயே சேர்க்க முடியாது. அவங்க தான் அந்த மாதிரி ஈக்குவல். அது வந்து நம்புறவங்களுக்கு அல்லாஹ் எல்லா ஷபாயத்தும் தருவான். மனிதன் பேய் பிசாசு நீயத்தை புற்றவன், மற்றவர்களுக்கு வாழக்கூடாது, நான் சொல்றதுதான் சட்டம் இல்லை. அல்லாஹ் படைத்த மனிதர்கள் இவர்கள் மனிதன் இருந்து மரணம் அடைந்திருக்கிறார்கள். இவர்கிட்ட நிச்சயமாக சக்தி இருக்கிறது.
ஓகே, அருமையாக சொன்னீங்க. உங்களுக்கு கருத்து ரொம்ப அஸ்ஸலாமு தான்.
வலைக்கம் சலாம்.
நம்ம பேச சொல்லிடுறோம். பக்கத்தில் பாய் இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைஹிஸ்ஸலாம்.
நீங்கள் எந்த ஊர் பாய்?
நம்ம இதே ஊர் தான் நமக்கு.
ஈரோடு தர்கா. ஓகே, நம்ம அப்பாஸ் அவருடைய தர்கா வந்து நம்ம வழிபடுறாங்க. இது வந்து நம்ம வந்து நம்ம ஊரில் வந்து இது வெளியூர்ல வராங்க. அதை பற்றி கருத்து உங்களுக்கு என்ன?
இது வழிபடுறதில்ல, இங்கே வந்து அவங்கள்ட்ட பிரார்த்தனைக்காக வர்றாங்க. பல பேர் பிற நோயினால் சிரமங்களில் கடனில் இப்படி கஷ்டப்பட்டு வர்றாங்க. இவங்கள்ட்ட வந்து பிரார்த்தனை செய்ய பொழுது இவங்க மூலியமாக அவங்களுக்கு நிம்மதி, சலாமத்து, வெற்றி கிடைக்கிது, மனசு ராகத்து, சந்தோஷம் கிடைக்கிது. இப்படி பல மக்களுக்கு நடந்திருக்கு. அதனால் இப்போ அதிகமான மக்கள் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை அற்புதங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அதிகமான மக்கள் இங்கே பல மாநிலங்கள்லேருந்து வர்றாங்க. கேரளாவிலேருந்து வர்றாங்க, கர்நாடகா, ஆந்திரா, அப்படி பல மாநிலங்கள்லேருந்து இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, இந்த பிரார்த்தனை பண்ண மக்கள் வந்து உங்கள்ட்ட வந்து தீர்ந்திருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை சார் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க?
இன்னைக்கு கூட ஒருத்தர் காலையில் என்று சொன்னார், அவருக்கு வந்து கிட்னியில் வந்து கேன்சர் இருந்திருக்கு. அப்போ பல மருத்துவர் பெரிய பெரிய ஆஸ்பத்திரி போய் பார்த்துருக்காங்க. கிட்னி எடுத்து ஆகணும் அப்படின்னு இருக்காங்க. அவருக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை. இருந்தாலும் அவருக்கு நம்பிக்கை இங்கே வந்தால் நல்லா இருந்து இங்கே வந்து இப்போ பாஷா தர்பாரில் தண்ணி வச்சு தொடர்ச்சியாக குடிச்சிருக்காரு. குடிச்சிட்டு திருப்பி அவர் ஒரு 40 நாள் கழித்து போகையில் நோயை அந்த கேன்சரை உங்களுக்கு இல்லை அப்படின்ட்டாங்க. இன்றைக்கி 25 வருஷம் ஆச்சு, நான் நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் இன்னைக்கு காலையில் என்கிட்ட சொன்னார்.
மாசா அல்லா, அவருடைய விஷயங்கள் வந்து அதை டாக்டரெல்லாம் கைவிட விட்ட ஒரு விஷயம் வந்து
கைவிடப்பட்டது, டாக்டரால் கைவிடப்பட்டது இங்கே வந்து எனக்கு குணமாயிரும். முழுமையாக நம்பிக்கை இருக்கணும், நிச்சயமாக நடக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
உங்கள் பேர் என்ன பாட்டி?
என் பேர் நாகூரம்மா.
எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க?
கேஸுக்காக வந்திருக்கேன்.
எத்தனை நாள் உங்களுக்கு இந்த மாதிரி கேஸ் நடந்து போய்?
கேஸு நடக்குது இப்போ 20 வருஷமாக நடக்குது.
ஓகே, தீர்ந்துருச்சா அந்த கேஸ் வந்து கிளியர் ஆகிடும்?
நான் கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ மாற்றங்கள் எப்படி தெரியுது?
மாற்றமாக தெரியுது.
மாற்றம் தெரியுது. ஓகே, நம்ம தர்காவின் சிறப்பு தெரியுமா? இந்த தர்கா யார் யார் இருக்கு? இந்த தர்காவில் யார் இருக்கா? யாரை வச்சு வழிபடுறீங்க?
அப்பா அமீர் அப்பாஸ் மந்திரி அவங்க நான் மதுரை, என் ஊர் மதுரை.
உங்க ம். ம்.
எனக்கு மாப்பிள்ளை பிள்ளைகள் எல்லாம் மவுத்தா போச்சு, இறந்து போச்சு.
ம்.
இப்போ என்னைய மட்டும் நீ வந்துடுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
ம். ம். ம்.
கடவுள் வந்து கூப்பிட்டாங்க.
ம்.
நான் வர முடியாதுன்னு சொன்னேன்.
ம்.
என்னை விடலை, அவங்க இழுத்து கொண்டு வந்தாங்க, வச்சுருக்காங்க.
ம். வச்சுருக்காங்க.
எவ்வளவோ எனக்கு சீட்டை பார்த்துருக்காங்க.
உங்களுக்கு சாப்பாடுலாம் எப்படி வருது? எங்கேருந்து வருது? ம்.
சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா வாங்குவோம், இல்லைன்னா ஒரு டோக்கனுக்கு 4 வாங்கி கொடுப்பாங்க.
ம். ம்.
அதை வாங்கி போய் சாப்பிடுவோம்.
அதான் டோக்கன் வந்து நான் நேர்ந்திருக்கேன் அப்படின்னா அவங்க டோக்கன் கொடுப்பாங்க. நான் சாப்பாடு வாங்குறவங்களுக்கு சாப்பாடு இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நேர்ந்திருப்பாங்கல்ல, அவங்க தர டோக்கன் வச்சு சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி. ஆமாம்.
இப்போ நீங்கள் வர்றீங்க, நீங்கள் இத்தனை நேரத்துக்கு எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், டோக்கன் வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் நியத்து வச்சுருக்கீங்க, நேற்று தினத்திற்கு வர்றீங்க, நீங்கள் கொடுக்குறீங்க, அதை வாங்கி நாங்கள் வச்சுருப்போம்.
ம். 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 ம்.
அதை கொண்டு போய் கடையில் கொடுத்தோம்னாக்கா உங்கள் சாப்பாடு கொடுப்பாங்க, அதை வாங்கி நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓகே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.